நீங்க யாரு?
என் பேரு வாசுகி. நீ தாகத்தோட இருக்கல்ல, முதல்ல தண்ணிய குடி.
இதுக்கு முன்னாடி உங்களை நான் இங்க பார்த்ததே இல்லையே.
நான் தான் உன் கூடவே இருக்கேனே.
என் கூடவே இருக்கீங்களா?
ஆமா, நீ இங்க எதுக்கு வந்தேன்னு கூட எனக்கு தெரியும்.
வேற யாரும் இல்ல, சாட்சாத் நாகதேவதை, எங்க குலதெய்வம். அந்த தாயை நேர்ல பாக்குற பாக்கியம் இது வரைக்கும் யாருக்கும் கிடைக்கல. அது உனக்கு கிடைச்சிருக்குன்னா நீ பெரிய அதிர்ஷ்டசாலி தாயே. அம்மா, அந்த தெய்வத்தை பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைக்குதோ இல்லையோ, அந்த தாயை தரிசிச்ச ஒன்ன நான் பாக்குறதே பெரிய புண்ணியம்.
அவர்கள் நம்மை போன்றவர்களை வணங்குகின்றார்கள். நம்மை வணங்குபவர்களுக்கு நாம் தானே நன்மை செய்ய வேண்டும்.
நீங்க நாகவல்லி மேல எவ்ளோ பக்தியும் பாசமும் வச்சிருக்கீங்க. அந்த தாய் உங்களுக்கு உதவ வேண்டாமா? எல்லார்கிட்டையும் எல்லா நேரத்திலையும் தெய்வம் நேர்ல வர முடியுமா? என்ன மாதிரி ஆட்கள் மூலமா தானே அவ உதவி செஞ்சிட்டு இருக்கா.